வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய செத்ரோன்ஸோட அந்த ஒரு விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து இல்லை. ஆனாலும் செத்ரோன்ஸோட அந்த ஒரு இடத்த வந்து நிரப்புறது வந்து நம்மளுடைய BrockLesnar தான். அதாவது நம்மளோட விஜனரி ஃபேக்ஷனோட ஒரு ஹெட்டாக யார் இருக்க போகிறா அப்படின்னா நம்மளுடைய பீஸ்டனுக்கான BrockLesnar தான் இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இன்டர்நெட் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ வந்து நம்மளுடைய விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து நம்மளுடைய BrockLesnar வந்து டீம் அப் பண்ணுறது வந்து பட் ரியலாக எப்படி சொன்னால் ஒரு பாசிபிலிட்டியாக இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸுக்கும் சரி நம்முடைய பால் ஹெமிக்ஸுக்கும் எந்த ஒரு கெமிஸ்ட்ரியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இப்போ தான் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னருக்கும் செத்ரோன்ஸுக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து இருந்துச்சு. ஆனாலும் பட் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து அந்த அளவுக்கு ரீச்சஸ் இல்லை. ஆனாலும் இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து ரியலான ஒரு இன்ஜுரி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஒரு சோர்சஸ்லையும் வந்து அதிகமாக சொல்லப்படுது. அதனால் இப்போ வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து அவரோட அன்டிஸ்ப அதாவது நம்முடைய செத்ரோன்ஸ் வச்சிருக்க அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து அகெயின் வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினி இவெண்ட்டில் வந்து சிஎம் பங்க் அகேன்ஸ்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த டைட்டிலை வந்து லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி நம்மளோட செத்ரோன்ஸால் அந்த நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினி இவெண்ட்டுக்கு வர முடியல அப்படிங்கிறப்ப ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் வச்சு அதில் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து அவரோட அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட செத்ரோன்ஸ் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து ரிலீஸ் அது ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் பட் ரியலாக நடக்க போகுது. ஆனால் இதில் ரெண்டு விஷயங்கள் நடக்குது. அது சாட்டர்டே நைட் மினி இவெண்ட்டுக்கு வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வரல அப்படிங்கிறப்ப அவரோட சாம்பியனை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் பட் என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது நம்மளுடைய சாட்டர்டே நைட் மெனி இவெண்ட்டில் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து நம்முடைய சிஎம் பங்க் அகேன்ஸ்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணி அவர் வந்து தோத்துட்டு போவாரா, இல்லை அதுக்கு முன்னாடி அதாவது சாட்டர்டே மெயின் இவெண்ட்டுக்கும் நம்மளோட செத்ரோன்ஸால் வர முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராவில் வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு கூட பட் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ வந்து நம்முடைய BrockLesnar வந்து அவ அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து இருப்பாரான்னு கேட்டால் பட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. எதனால் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்முடைய பால்ஹேமனோட காய் தான் நம்முடைய BrockLesnar. அதனால் BrockLesnar சொன்னார், அதாவது இப்போ வந்து நான் வந்து செத்ரோன்ஸுக்கு வந்து ஒரு மேனேஜர் ரோலாக நான் இருந்தேன், ஆனாலும் பட் உனக்கு நான் இப்போ வந்து இருக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன், அதாவது நீ வந்து இந்த டீமில் வந்து நீ சேரு அப்படின்னு நம்முடைய பாலிஹேமன் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய BrockLesnar வந்து தட்டாமல் வந்து நம்முடைய அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து பட் சேர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா நம்முடைய BrockLesnar வந்து ஒரு பார்ட் டைம் ரெஸ்லராக தான் இருக்கனால இப்போ வந்து நம்முடைய BrockLesnar வந்து ஒரு மண்டே நைட் ட்ராக் வராருன்னா அதுக்கப்புறம் வந்து நாலு மண்டே நைட் ட்ரா இல்லை அஞ்சு மண்டே நைட் ட்ராக்கும் நம்முடைய BrockLesnar வந்து வரமாட்டார், அதுக்கப்புறம் வருவார். அப்படிங்கிறப்ப இந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் வந்து ஃபேன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இப்போ அந்த டீமில் வந்து நம்முடைய BrockLesnar வந்து ஒரு பார்ட் டைம் ரெஸ்லராக வந்துட்டு வந்துட்டு போயிட்டார் அப்படின்னா அந்த ஒரு ஹைப்னஸ் அப்படிங்கிறது பட் ரொம்ப ரொம்ப குறையும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய BrockLesnar வந்து அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். பட் உங்களோட ஒப்பீனியன் படி நம்முடைய BrockLesnar வந்து அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து நம்மளுடைய செத் ரோலின்ஸோட அந்த ஒரு இடத்த ரீப்ளேஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பட் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி நம்ம BrockLesnar இல்லை அப்படிங்கிறப்ப யாரா ஏதாவது புது ரெஸ்லர் வந்து அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்டில் வந்து எனக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறது அந்த ரெஸ்லரோட பேரை மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் இப்போ ஹெட்டாக யார் தெரியுறா அப்படின்னா நம்முடைய செத் ரோலின்ஸ்க்கு அடுத்து வந்து இப்போ வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் தான் வந்து அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெட்டாக வந்து இப்போ வந்து தெரிகிறாரு. பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி வேணா பார்க்கலாம். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா BrockLesnar வந்து அந்த விஜனரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து ஹெட்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இப்போ நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜோனில் வந்து நம்மளுடைய ஜான்சனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாரு. பட் இதுதான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்படி என்ன விஷயத்த பண்ணிட்டாரு அப்படின்னா நம்மளுடைய ஜான்சனா வந்து எவ்வளோ பெரிய ரெஸ்லர் அப்படின்னு தெரியும். அது இல்லாமல் சக ரெஸ்லருக்கு வந்து எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் நம்மளுடைய ஜான்சனா வந்து இப்போ நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜோனில் வந்து நம்மளுடைய ஃபினாமினல் ஒன் ஏஜே ஸ்டைல் கூட வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளாண்டார். அது உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு மேட்ச். அதில் வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து சக ரெஸ்லருக்கு வந்து ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வந்து என்னென்ன விஷயங்களை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பட் சொல்லவே வார்த்தைகள் இல்லாததும் நம்மளுடைய மிஸ்ஸோட அந்த ஒரு ஃபினிஷராக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்மளுடைய ரூசோவோட அந்த ஒரு ஃபினிஷரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரே வாய்ட்டோட அந்த ஒரு ஃபினிஷரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ரேண்டி ஓட்டனோடது, அதுக்கப்புறம் நம்மளுடைய த டெத்மேன் தி அண்டர்டேக்கர் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெஸ்லர்ஸோட எல்லா மூவ்ஸையுமே வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து இப்போ நடந்து முடிஞ்ச அந்த க்ரௌன் ஜோனில் வந்து நம்மளுடைய ஏஜே ஸ்டைலுக்கு வந்து போட்டது எல்லாமே வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயமா வந்து கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் எல்லா ரெஸ்லருக்குமே வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து அவரோட மரியாதையை வந்து செலுத்தியிருக்காரு. அது இப்போ நான் சொன்னல, இந்த ரெஸ்லர் எல்லாத்துக்கூடயுமே வந்து ஒரு லாங் டைம் ஃபியூட் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து போயிருக்காரு. அதனால் இவங்க கூட வந்து இதுக்கப்புறமும் நம்மளால் வந்து ரெசல் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம மரியாதை பண்ணணுமே அப்படிங்கிறக்காக இப்போ நடந்து முடிஞ்ச அந்த க்ரௌன் ஜோனில் வந்து நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்கும் நம்முடைய ஜான்சனாவுக்கும் நடந்த அந்த ஒரு மேட்ச்சில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காரு. அதனால் எல்லா ரெஸ்லருக்குமே கொடுக்க முடியல. ஆனாலும் கூடிய சீக்கிரம் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு பட் தெரியல. ஆனாலும் எந்த எந்தெந்த ரெஸ்லர் கூடலாம் வந்து அதிகமான ஒரு நெருக்கமான ஒரு ஃபியூடெலாம் ஒரு லாங் டைம்லாம் ஃபியூடு போனாரோ அவங்க கூட வந்து மறக்க முடியாத ஒரு நிலை நிகழ்வுகளை வந்து நம்மளுடைய ஜான்சன் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையில அக்செப்ட். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்பவும் எந்த ஒரு ரெஸ்லராலுமே பண்ணவே முடியாத ஒரு விஷயத்த வந்து நம்மளுடைய ஜான்சன் வந்து பண்ணியிருக்காரு. அதனால் சத்தியமாக சொல்கிறேன், ஜான்சனா அது பட் ஜான்சன் தான் கிரே, அதாவது இந்த கோட் அப்படின்னா நம்மளுடைய ஜான்சன் தான். அதை சொல்கிறதுக்கு எந்த வித வார்த்தைக்கும் இல்லை. இது இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்மளுடைய ஜான்சன் வந்து பண்ணியிருக்காருல, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்முடைய ஜான்சனாவை தொடர்ந்து நம்முடைய ஏஜே ஸ்டைல் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு. இதே மாதிரி நம்முடைய ஜான்சனாக்கு வந்து இப்போ ஒரு ஒரு வருஷம் வந்து அந்த ஜான்சனாவோட ரிட்டையர்மெண்ட் டூரை வச்சு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்தெல்லாம் நம்முடைய ஜான்சனாக்கு பண்ணாங்களா, அதே மாதிரி நம்மளுடைய டபுள் டபுள்யூ வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஜான்சனா மாதிரி நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்கும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் ஏஜே ஸ்டைலோட ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நம்முடைய ஜான்சனா மாதிரியே நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்கும் வந்து அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் டூரை வந்து கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பா.